Hi friends, welcome back to Tamil Mani channel. இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ் தான் செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு 10 பூண்டு பல், அரை டீஸ்பூனுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்த பிறகு நம்ம இந்த ஸ்நாக்ஸை ரெடி பண்ணலாம். நல்லா மொறு மொறுன்னு காரசாரமாக சூப்பராக இருக்கும். ஒரு எண்ணெய் சட்டி வச்சுட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் அரை டீஸ்பூனுக்கு கடுகு சேர்க்கணும். கடுகு நல்லா பொரியும் போதே அரை டீஸ்பூனுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். எல்லாம் பொரிஞ்சதும் ஒரு 3 பூண்டு பல் எடுத்து நல்லா தட்டி சேர்த்துருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்து நல்லா வறுத்து விட்டுறலாம். ஒரே ஒரு வரமிளகாய், ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கலாம். ஒரு கால் டீஸ்பூனுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். எல்லாமே ஓரளவுக்கு பொன்னிறமாக வர அளவுக்கு வறுத்துக்கணும். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூனுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துடலாம். நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்த பூண்டு பல்லும் மிளகாய் தூளையும் சேர்த்து இது கூட நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ 1 கப் அளவுக்கு pori சேர்த்துக்கலாம். சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா மொறு மொறுன்னு நல்லா வாசமாக இருக்கும். பூண்டு பெருங்காயத்தூள் எல்லாம் சேர்த்துருக்கும் போது டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா ஒரு டீயை வச்சுட்டு சேர்த்து சாப்பிடும்போது அருமையாக இருக்கும். டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு வரும். நன்றி, வணக்கம்.